Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு அம்மா ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னாங்களாம், உன்கிட்ட யாராச்சும் உன்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, உன்னை ரொம்ப வந்து துன் ரொம்ப மனசு உடையிற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து நீ வந்து அவங்கள வந்து மன்னிச்சிரு. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகளை, அவங்க சொன்ன செயலை மறக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு புரியல, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, இப்போது ஒருத்தர் வந்து உன்கிட்ட தப்பாக ந நடந்துக்கிறாங்க ஆர் உன்னை ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீ ஃபஸ்ட் டைம் வந்து அவங்கள மன்னிச்சிரு. மன்னிச்சுட்டு அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு. இன்னொரு வாய்ப்பு கொடுத்துட்டு அவங்களுக்கு ரெண்டாவது தடையும் அதே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நீ வந்து ரெண்டாவது தடையும் அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுரு. அவங்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்துட்டு அவங்க வந்து மாறல. ஆனால் மூணாவது தடவை அவங்க தப்பு பண்ணும்போது நீ என்ன பண்ணணும் அப்படின்னா நீ வந்து உன்னைய வந்து நீ வந்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு புரியல, என்னையம்மா நான் மன்னிச்சுக்கணும், நான் தான் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொன்னப்போ அந்த அம்மா விளக்கமாக சொல்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து உன்னை துன் உன்னை ஹர்ட் பண்ணும்போது தவறுதலாக கூட ஹர்ட் பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது அவங்க ஒரு மூடில் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க வேறு ஏதாவது ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை கூட இருந்திருக்கலாம். அதனால் நீ ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க ஹர்ட் பண்ணும்போது நீ விட்டுரு, அவங்கள ஃபர்கிவ் பண்ணிடு. செகண்ட் டைம் அவங்க உன்னை ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து உன் உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, உன்னை கவனிக்கல, உன்னை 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 அது ஹர்ட் பண்ணுதுன்னு அவங்க தெரிந்து அவங்க வந்து திங்க் கூட பண்ணாமல் பண்ணுறாங்க. அதனால் அவங்கள வந்து செகண்ட் டைமும் நீ விட்டுரு. மூணாவது தடவை பண்ணுறாங்க அப்படின்னா நீ வந்து உன்னைய மன்னிக்கணும். ஏன் உன்னைய மன்னிக்கணும் அப்படின்னா இவங்க சரியில்லாத ஆளுன்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சிக்காதனால உன்னை வந்து நீ மன்னிச்சுக்கோ. நீ அவங்க வந்து ரெண்டாவது தடையும் ஹர்ட் பண்ணிட்டாங்க, மூணாவது தடவை நீ ஹர்ட் பண்ண அலோவ் பண்ண இல்லையா, அதனால உன்னை மன்னிச்சுக்கோ. நீ உன்னையே நீ மன்னிச்சிட்டினா உனக்கு வந்து வெறுப்பு ரொம்ப இருக்காது, நீ ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்க மாட்ட அப்படின்னு சொல்கிறாரு அந்த பொ அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து சிந்திக்குது, அம்மா உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நீங்களும் அப்பாவும் பிரிஞ்சிருக்கீங்கல்ல, நீங்கள் எப்படி இதை அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, மொதல் தடவை உங்கள் அப்பா எனக்கு துரோகம் பண்ணும்போது ஓகே இது வந்து ஒரு இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ரெண்டாவது தடவை அவர் துரோகம் பண்ணும்போது இவர் வந்து இவருக்கு வந்து நம்ம நான் என்னோட மனசை அவர் புரிஞ்சிக்கவே இல்லை, அவர் வந்து எனக்கு என்ன தேவை, என்ன என்னை வந்து அது எப்படி பாதிக்கும்னு அவர் நினைக்கவே இல்லை. அதனால அவர் ரெண்டாவது தடவையும் அவரை விட்டுட்டேன், மன்னிச்சிட்டேன். ஆனால் மூணாவது தடவை வந்து அவர் வந்து த திருப்பி தப்பு பண்ணும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இந்த ஆளோட இருந்து பிரயோஜனமே இல்லை, அவருக்கு வந்து நான் முக்கியமே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால நான் உடனே வந்து உங்கள் அப்பாவை டிவோர்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து எங்கேயாவது வெளியே போகும்போது அவரை பார்த்தேன்னா அவரோட அவர் மேலே எனக்கு வெறுப்பு ஆத்திரம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவருக்கு அவர் தான் என்னை பார்க்கும்போது கூனி குறுகி ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாரு. ஏன்னா அவர் அவருக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்க வாழ்க்கை வந்து இன்னும் நரகமான வாழ்க்கை. அப்போ தான் வந்து அவருக்கு என்னைய பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான டைம் கிடச்சிருக்கு. அதனால தான் அவர் என்னைய வந்து நேரடியாக சந்திக்க முடியல. நான் எந்த தப்பு பண்ணாதனால நான் வந்து அவரை நேரடியாக பார்க்குறேன், அவர் வந்து கூனி குறுகி போடுறாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பொண்ணுக்கு வந்து புரியுது. ஓ ஓகே, ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ரெண்டு தடவைக்கு மேலே ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கரெக்டான ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம விலகி போயிடணும். அவங்கள நம்ம மடியில் கட்டிக்கிட்டு டெய்லி சஃபர் பண்ணுறது அது என்னோட தலையெழுத்து, அது என்னோட டெசிஷன். அப்போ நான் வந்து மற்றவங்க மேலே கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை, நான் வந்து என் மேலே தான் நான் கோவப்படணும். நான் மூணாவது தடவை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நான் வந்து என்னையவே வந்து நான் ஃப ஃபர்கிவ் பண்ணிக்கிட்டு இன்னுமே இதை செய்யாமல் நான் பார்த்துக்க வேண்டியது, என்னையே நானே பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. மற்றவங்க என்னை பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறதோட நான் என்னையை எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறேன், என்னை நான் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு புரிஞ்சுதா சொன்னாங்க. இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சுது, பிடிச்சிது, பிடிக்கல, எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா?